ஓம் சாய்ராம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய் வருமானமாக வருங்க. உங்களோட குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, நல்லா படித்து நல்ல வேலைக்கு போவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாய், தந்தை மற்றும் மாமனார், மாமியார் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருடைய உடல் நலமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட வீட்டின் மகாலட்சுமியாக இருப்பீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட ஒரு வரி மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டுக்கு பணம் வந்து உங்களோட சொந்தக்காரங்களாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்களும் மிகப்பெரிய அளவில் பணக்காரர் ஆவீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வந்து பணம் வந்து மிக மிக அவசியமான ஒரு தேவை. ஏன்னா பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க போறதில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீர்வதற்கும் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்காகவும் நமக்கு கண்டிப்பாக பணம் தேவை. அந்த பணத்தை வாரி வழங்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருங்க. சரிங்களா? அந்த மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைப்பதற்காக இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாவே போதும், உங்களுடைய கணவருக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வரும். உங்கள் வீட்டில் எவ்வளவு கடன் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். முக்கியமாக உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், நல்ல வேலைக்கு செல்வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருடைய ஆயிலும் சரி ஹெல்த்தும் சரி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சரிங்களா? மொத்தத்தில் நீங்கள் வீட்டோட மகாலட்சுமியாக திகழ்வீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. வெள்ளிக்கிழமைனாவே பொதுவாகவே எல்லோருடைய வீட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையை சுத்தம் செய்து நல்ல பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணி நல்ல விளக்கேற்றி வச்சுட்டு வாசம் நிறைந்த சாம்பிராணி புகை போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே கும்பிடுவீங்க. அப்படி செய்யும் போது இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லும் போது உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். சரிங்களா? இது ஒரு வரி மந்திரமாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்த மந்திரங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து கொண்டு அந்த மகாலட்சுமி தாயாரை உங்களுடைய வீட்டிலேயே குடிவைக்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரங்க. இதை எப்படி செய்யணும், என்ன மந்திரம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு சொந்தமான பீஜ மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் உச்சரிக்கலாம். இது வந்து முக்கியமாக பெண்கள் தான் சொல்லணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் சொல்லணும். இந்த வீடியோவை பெண்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது என்னன்னு பார்த்துங்க. ஒருவேளை ஆண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் கல்யாணம் ஆயிருந்தா உங்களுடைய மனைவி கிட்ட காட்டுங்க, இல்லைன்னா உங்களுடைய அம்மா கிட்ட காட்டிட்டு அவங்களையும் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் உச்சரிக்கலாம். நிலைவாசல் கதவை திறக்கும் போது சொல்லுங்க, பூஜை அறையில் விளக்கேற்றும் போது உச்சரியுங்கள். வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏதாச்சும் பிரசாதம் செய்யும் போது இந்த மந்திரத்தை மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்டு பால் பாயாசம் செய்யலாம், இல்லை வேற எந்த பிரசாதம் செய்யும் போதும் சொல்லலாம். முக்கியமாக வெள்ளிக்கிழமை பால் பாயாசம் செய்யுங்கள். அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு பொருள். அதே போல பூஜை அறையில் வந்து நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு பூ வைக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். மொத்தத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் ஆன்மீக விஷயமாக எந்த வேலை செஞ்சாலும் சரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரத்தை. அது போக கற்பூர ஆரத்தி காட்டும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சாம்பிராணி புகை போடும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சரிங்களா? வெள்ளிக்கிழமை ஆச்சுனாவே இந்த மந்திரத்தையும் உங்களுடைய வீட்டு பெண்களையும் பிரிக்கவே பிரிக்காதீர்கள். வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இந்த மகாலட்சுமி தாயாரை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்பவும் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே போல கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்திற்கு அபரிவிதமான நல்லது நடக்கும். சரிங்களா? முயற்சி செஞ்சு பாருங்க. 5 வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை உச்சரித்த பின் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சொல்ல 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 உங்கள் வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வந்து சேருங்க. ரொம்ப மனசுல நல்ல பக்தியோட, மனசுல ஒரு நம்பிக்கையோட, நல்ல மனசோட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அன்றைக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெறுகுங்க. இதோட சேர்த்து இன்னொரு பரிகாரமும் சொல்றேன். இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாங்க. சரிங்களா? இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு வந்து கல்லுப்பு தேவை. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கு காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் இரவே வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து நீங்கள் வந்து அதுவும் முடிந்த அளவுக்கு சுக்கிர ஓரை நேரத்திலேயே வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த நேரத்தில் ஒரு கல்லுப்பு பாக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. என்ன பண்ணீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரை, அதாவது காலை 6 to 7 மணிக்குள்ள நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமை காலையில் உங்களோட பூஜையில் வைத்து பூஜை செய்த பிறகு வச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் வந்து பூ வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நல்லபடியாக மனசார கும்பிட்டுங்க. அந்த கல்லுப்பு பாக்கெட்டை வந்து மகாலட்சுமி தாயாரோட பாதத்தின் அடியில் வைத்து விட்டு நீங்கள் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரணும். திரும்பவும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 சுக்கிர ஓரை நேரத்தில் முத நாள் வாங்கிட்டு வந்த உப்பை மகாலட்சுமி தாயாரோட கால் பாதத்தில் வைத்து விட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பவும் சாமி கும்பிடுவீங்களா, வெள்ளிக்கிழமை கும்பிட்ற மாதிரி சாமி படங்களுக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு நல்ல மனசார கும்பிட்டுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் தீரணும், பணம் பல வழியிலிருந்து வந்து சேர்ந்து நீங்களும் பணக்காரர் ஆகணும் அப்படின்ட்டு மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு இப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஜாடி எடுத்துங்க. சரிங்களா? அந்த ஜாடியில் வந்து இந்த நீங்கள் வாங்கி வச்சிருக்க அந்த உப்பை வந்து அந்த கல் ஜாடி முழுவதுமாக நிரம்புமாறு வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அப்படி நிரப்பிட்டு அதில் என்ன பண்ணுங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அந்த ஜாடிக்குள்ளே வச்சிடுங்க. சரிங்களா? வச்சுட்டு அது மேலே உப்பை போட்டு ஃபுல்லாக வந்து நிரப்பி வச்சுக்கோங்க. சரிங்களா? இல்லைன்னா உங்ககிட்ட வந்து கொஞ்சம் வசதி இருக்குன்னா இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு பதிலாக ஒரு சின்ன வெள்ளி நாணயத்தையும் வைக்கலாம். அது வந்து ரொம்ப இன்னும் சிறப்பு மிக்கதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில், அதாவது காலையில் 6 to 7 பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி நாளிலும் செய்யலாம். சரிங்களா? எதுக்கான வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். உப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை குறிக்கும். அதே போல வெள்ளி நாணயத்திற்கும் சுக்கிர பகவான் அனுகிரகம் உண்டு. மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சம் பெற்ற நாளும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தாங்க. ஸோ இப்படி செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அனைத்தும் ஒன்றாக சேரும் இந்த நாளில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது அதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு மிக மிக விரைவிலேயே கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும், உங்கள் வீட்டில் பண பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பேச்சே இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்து விட்டு நீங்கள் உழைக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு பணத்தடை இருந்தாலும் சரி, அந்த பணத்தடையெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் செல்வம் சேர அந்த சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக உதவி செய்வாங்க. அதே போல வெள்ளிக்கிழமை அன்றைக்கு சுக்கிர ஓரை நேரத்தில், அதாவது காலை 6 to 7, மதியம் 1 to 2, சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 8 to 9 இந்த நேரத்திலும் நீங்கள் வந்து கல்லுப்பை வாங்கலாம். சரிங்களா? மாசத்துல ஒரு நாளாச்சும் இந்த டயத்தில் கல்லுப்பு வாங்கி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெருகும். எதுக்காக கல்லுப்பு வந்து முக்கியமாக சொல்றோம்னா, கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து பிறந்த கடல்ல வந்து வருதுங்க. அதனால மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்புங்க. அதுபோக மகாலட்சுமி தாயாரின் முழுமையான அம்சம் இருக்க பொருளும் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு தாங்க. அதனால இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வாங்குவதன் மூலமாக காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் அந்த நான் சொன்ன பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் அந்த மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சம் முழுமையாக இருக்குங்க. இந்த மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரத்தையும் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயாரோட முழுமையான அருட்கடாட்சம் கிடைச்சி உங்கள் கணவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வந்து வருமானமாக வருங்க. அது தொழில் செஞ்சாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, வேலையில் வந்து செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுலாம் ஆகாது. ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகுங்க. அந்த மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.